சட்டங்களை ஆள் தூக்கி சட்டங்களை அனுமதியோ அனுமதியோ.
இந்த சட்டமானது எந்த விதத்திலும் ஏற்று ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சட்டமாகும். சிலர் இதை ஆதரிக்கலாம். இதில் பல பிரிவுகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கின்றது. அதை பற்றி பெருவாரியான வழக்கறிஞர்கள் பேசிவிட்டார்கள். ஆக அதை சட்டத்துக்குள் செல்லாமல் இன்று நடந்த இந்த பேரணியிலே அடுத்த கட்டமாக எட்டாம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் தேதி வரை வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளிலிருந்து புறப்ப புறக்கணி புறப்படுகிறார்கள் என்று கூறிக்கொண்டு, அதே நேரத்தில் பத்தாம் தேதி, அதாவது புதன்கிழமை அன்று வழக்கறிஞர்கள் இங்கே வந்த வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்க வழக்கறிஞர்கள் அந்தந்த மாவட்ட நீதிமன்றங்களுக்கு இடையே இருக்கின்ற ரயில் மறியல் போராட்டத்தை செய்ய முடிவு செய்திருக்கின்றார்கள். ஆக ரயில் மறியல் போராட்டம் பத்தாம் தேதி நடைபெறும். அதற்கு பின்னிட்டு பதினைந்தாம் தேதி ஒரு பதிமூணாம் தேதி ஒரு பொதுக்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம் விருதாச்சலத்தில் நடைபெறுவதாக முடிவெடுத்திருக்கின்றோம். அந்த விருத்தாச்சல பொதுக்குழு கூட்டத்தில் அடுத்த கட்டமாக எப்படி இந்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லலாம் இந்த போராட்டத்தை என்பது முடிவு செய்யப்படும்.
ஐயா, உங்க பேரு, நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க?
நந்தகுமார் நந்தகுமார் ஜாக் சேர்மன்.
பாருங்க ஐயா பாருங்க, பாருங்க ஐயா பாருங்க, உண்ணாவிரதம் இருந்தாலே உண்ணாவிரதம் இருந்தாலே உங்களுக்கெல்லாம் தண்டனையா தண்டனையா தண்டனையா? உண்ணாவிரதம் இருந்தாலே தண்டனையா தண்டனையா? அடக்குமுறை சட்டங்களை அனுமதியோ அனுமதியோ, ஒரு போதும் அனுமதியோ.
தண்டனை சட்டம் என்ற பெயரில், தண்டனை சட்டம் என்ற பெயரில் சமூக சேவையை கட்டாயப்படுத்தி மனித உரிமை மீறாதே, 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 ஒன்றிய அரசை மீறாதே, சமூக சேவையை கட்டாயப்படுத்தி மோடி அரசு பதில் சொல். Tamil உள்ளிட்ட மக்கள் மொழிகளை, Tamil உள்ளிட்ட மக்கள் மொழிகளை புறக்கணிக்கும் ஒன்றிய அரசு.